இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதில் நம்ம என்ன பிரச்சனையை கவனிக்கிறோன்ட்டு.
இப்போ ஃபேன் போட்டுக்கோ.
சென்டரில் பார்த்தீங்கன்னா ஷேக் ஆகுது. இதனால் சவுண்டு பார்த்தீங்கன்னா அப்நார்மலாக வருது. இப்படியே விட்டிங்கன்னா நமக்கு அடுத்த ப்ராப்ளம் புஷ்ஷு இல்லை புஷ்ஷோட பேஸு எதனா போகிறது ரெடி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளே செக் பண்ணி இதை ரெடி பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற மேலே இருக்கிற லாக்கை கழட்டிக்கலாம். இது அப்படியே கண்டினியூஸாக நெமினே இருந்தீங்கன்னா வந்துடும். கழட்டிட்டு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கழட்டிடலாம். அதுக்கு முன்னாடி பவரை ரிமூவ் பண்ணிடுறாங்க யாராவது வீட்டில் யூஸ் பண்ணுறாங்களா இருந்தால். கழட்டும் போது பொறுமையாக எல்லாத்தையும் பொறுமையாக கழட்டிக்கோங்க. எந்த ஸ்க்ரூவும் மிஸ் ஆகக்கூடாது, எந்த ஒரு நெட்டும் மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஒயர் லைன் கழட்டாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே தெரியும் நமக்கு வந்து உள்ளே ஒரு ஒரு மூணு ஸ்க்ரூ கொடுத்துருப்போம். அந்த மூணு ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து காயில் தனியாக வரும். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லா ஒயரையும் கழட்டுறதுக்கு டிஸ்டர்பாக இருக்கிறதுனால நம்ம இதில் இருக்கிற ஓஎல்ஆர், அதாவது ரிலே, ஒரு ஓஎல்ஆர் ரிலே ஒன்று இருக்கும், அதை கழட்டிக்கோங்க. கேபிள் கழட்டி பேக் சைடில் போட்டாச்சு. இப்போ ஃப்ரண்டில் இருக்கிற நாபு ஸ்பீட் நாபையும் நம்ம கழட்டி எடுத்துடலாம். கழட்டி தனியாக காயில் கழட்டணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் ஷேக் ஆகுது பார்த்தீங்களா, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு காட்டுறேன் தெளிவாக. அதுக்கு முன்னாடி ஃப்ரண்டில் இருக்கிற நாபை கழட்டி எடுத்துடலாம் தனியாக. நமக்கு வந்து காயில் வந்து தனியாக பிரிக்க போகிறோம். டிஸ்மேல் பண்ணிட்டு அதை அது முன்னாடி அசம்பிள் பண்ண போகிறோம். அதனால் பிரித்து எடுத்துடலாம். இப்போ நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதில் இருக்கிற ப்ராப்ளம் என்னன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா புஷ்ஷும் சாஃப்ட்டும் மெர்ஜ் ஆகிட்டு இருக்குது. அதனால் ஸ்பீல்டு பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா உத்து பாருங்கள், புஷ்ஷோட சாஃப்ட்டு சுற்றுது. அதனால் நமக்கு அவுட்டில் இருக்கிற பேஸ் வந்து தேய ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணோம், புஷ்ஷையும் பேஸையும் லாக் பண்ணிவிட்டு சாஃப்ட்டை வந்து சுற்ற விடணும். அதனால் இப்போ தனியாக பிரித்து கழட்டி எடுத்துடலாம் எல்லாத்தையும். ஃபஸ்ட்டு கார்பன் ப்ரஷ்ஷை கழட்டி எடுத்துருவோம்.
கார்பன் புஷ் ரெண்டு சைட்லேயும் இருக்கும். நாபு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கழட்டி எடுத்துருங்க. கழட்டி எடுத்துகிட்டு மேலே இருக்கிற ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் எம்எம் பாக்ஸ் பிட்டு போட்டு கழட்டி எடுத்துடலாம். அதுக்கு கன்னை யூஸ் பண்ணி நம்ம கழட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் இருக்கிற நம்ம தனியாக வந்து எடுக்கணும். இது கீழே தட்டி எடுக்க முடியாது, இது ஷார்ப்பு மேலே ஷார்ப் ஆகிடும். அதனால் நம்ம கீழே உட்டு வச்சு தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆயிலோ இல்லை லூப்ரிகேஷன் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து வண்டிக்கு வச்சுருந்த செயின் ஸ்ப்ரே வச்சுருந்தேன், அந்த ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணேன். அதில் க்ரீஸ் ப்ளஸ் ஆயில் இருக்கும், நல்ல லூப்ரிகேஷன் கிடைக்கிறதுனால அதை யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணேன். டேமேஜ் பண்ணாமல் வெளியே எடுக்கணும். ஏன்னா பேஸ் வந்து ஒரு சிலது இது புஷ் வந்து ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு சிலது வந்து புஷ் வந்து ப்ரெஸ் டைப்பில் இருக்கும், ரிவீட் டைப்பில். இப்போ இது ரிவீட் டைப்பில் கொடுத்துருவான். இதை வந்து புஷ்ஷை வந்து ஒன் டைம் தான் வந்து நம்ம இன்சர்ட் பண்ண முடியும். யூஸ் பண்ணிட்டீங்கன்னா யூஸ் பண்ணுற மாதிரி தான் தூக்கி போட வேண்டியது தான். அதனால் என்ன பண்ண முடியும்னா இதை கழட்டவும் முடியாது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீல் எம்சீல் வந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ரெண்டுத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டோம். எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா புஷ்ஷும் நம்ம ஃபீல்டில் இருக்கிற அதாவது அந்த மேலே இருக்கிற கேப் அந்த கப்பையும் பார்த்தீங்கன்னா இணைக்க போகிறோம். இணைச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஷேக்கிங் இருக்காது. நல்லா பிடிப்பு இருந்துச்சுன்னா அப்படின்னா சென்டர் சாப்பிட்டு தனியாக சுற்ற ஆரம்பிச்சிடும். புஷ்ஷு நமக்கு அந்த இடத்துல ஃபிக்ஸடாக நின்றோம். இது வந்து ஸ்க்ரூ டைப்பாக இருந்தால் நம்ம கழட்டிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது வேணால் பண்ணலாம். இது வந்து press type, one time rivet மாதிரி ஒன் டைம் லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை தட்டி எடுக்கும்போது டேமேஜ் ஆச்சுன்னா புஷ்ஷை கண்டிப்பாக மாற்றுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அந்த ரிவிட் போயிடுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ராப்பராக வந்து நம்ம இருக்கிற புதுசு தான் இது. அதனால் வந்து நம்ம இருக்கிற மாதிரி வந்து எம்சியில் வச்சு லாக் பண்ணிடலாம். இதோட பெஸ்ட் மெத்தடு நமக்கு எனக்கு தெரியல இப்போதைக்கு. தெரியல மீன்ஸ் இதுதான் பெஸ்ட் மெத்தட். இதை தாண்டி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக டேமேஜ் ஆக தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது அலுமினியம் ஃப்ரே ஃப்ரேமு தட்டும்போது உடஞ்சிச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக போகும், மிக்சியே வேஸ்ட் ஆகிடும். எம்சியில் நல்லா ப்ராப்பராக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ஸ் இருக்கும், குட்டி குட்டி ஹோல்ஸு, அதை நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அமுத்தினே இருந்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே போய் சீல் போய் அந்த பேரிங் புஷ்ஷை பிடிச்சிக்கும். இது காப்பர் புஷ்ஷுன்றதுனால தேய்மானம் வந்து நமக்கு கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல நல்லா பக்காவாக போட்டு எடுத்துக்கோங்க. உங்களால் எவ்வளோ உள்ளே ப்ரெஸ் பண்ணி அமுத்த முடியுமோ அவ்வளோ ப்ரெஸ் பண்ணி உள்ளே அமுத்திக்கோங்க எம்சியில்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டாப்பில் வந்து க்ரீஸ் போட்டு அப்ளை பண்ணியாச்சு. பாட்டமில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பாட்டமில் அதே செயின் ஸ்ப்ரே யூஸ் பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யூஸ் பண்ணுறதுனால நல்ல லூப்ரிகேஷன் இருக்கும். வீட்டில் க்ரீஸ் இருந்தால் க்ரீஸ் போட்டுக்கோங்க, இல்லை ஆயில் இருந்தால் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக போட்டிங்க பார்த்தீங்களா, இதுக்கு அடியில் ஒரு ப ஒரு சின்ன பேரிங் பால்ஸ் இருக்கும். அந்த பால்ஸ் வந்து கரெக்டாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நைட்டாக ஸ்மூத்தாக சுற்றும். இப்போ கீழே உள்ள பார்த்தீங்களா, இதை இப்போ இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணிவிட்டு ஏன் இப்போ இன்சர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எம்சிஎல் செட் ஆகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். ஒரு வேளை தப்பாக இன்சர்ட் ப ஒன் ஹவர் கழிச்சு இன்சர்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா புஷ் வந்து லாக் ஆகிடும். லாக் ஆகிடுச்சுன்னா டைரெக்ஷன் வந்து செட் ஆகாது. அதனால் இப்போயே ஃப்ரீயாக இருக்கும்போதே போட்டு செக் பண்ணி லாக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் ஹவர் கழிச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேலே லூப்ரிகேஷனாக செயின் ஸ்ப்ரே யூஸ் பண்ணிக்கலாம். இன்சர்ட் ஆகலை, ஏன்னா நம்ம வந்து நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம். ஆர்மேச்சூரில் வந்து ஷாஃப்ட்டில் வந்து லைட்டாக பர்ரு இருக்குது. அதை நம்ம எடுத்து மறுபடியும் ரிமூவ் பண்ணி செக் பண்ணது மட்டும் தான் தெரிஞ்சது ஆர்மேச்சூரில் பர் இருக்குதுன்ட்டு. சரி, அதை வந்து நம்ம எம்ஆர்ஐ வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக தேய்ச்சிருங்க. ரொம்ப அதிகமாக தேய்ச்சிட்டிங்கன்னா ரொம்ப லூஸ் ஆகிடும். ஓரளவுக்கு மீடியமான அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. அதில் வந்து நைஸாக இருக்கிற அளவுக்கு. நம்மக்கிட்ட இப்போதைக்கு பாயிண்ட் த்ரீ ஃபோர் எம்எம் தான் எம்ஆர் இருந்தது. இப்போ இன்சர்ட் ஆகலை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கன்னில் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வச்சு எம்சியில் வந்து அப்பப்போ ரிமூவ் ஆகிட்டே இருக்குது. அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி மறுபடியும் எம்சியில் இன்சர்ட் பண்ணிகிட்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த கேப்குள்ளெல்லாம் ஃபில்லப் பண்ணிடுங்க. அது சுலபமாகிறதுக்காக அந்த கன்று வச்சு நம்ம லைட்டாக தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஈவனாக தேய ஆரம்பிச்சிடும். இதனால் எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. இப்போ லூப்ரிகேஷனுக்காக அந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரீயாக இன்சர்ட் ஆகிடுச்சு. நம்ம கழட்டி டைரெக்டாக இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி ரிமூவ் பண்ணாமோ அதே மாதிரி பக்காவாக மறுபடியும் லாக் பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவர் வச்சுருங்க. எம்சில் செட் ஆகணும். அதுக்குள்ளே டிஸ்டர்ப் பண்ணே இருந்தீங்கன்னா அந்த பேரிங் வந்து புஷ் வந்து ஒழுங்காக பிடிக்காது, இல்லைன்னா மூவ்மெண்ட்லேயே இருக்கும். அது மறந்துடாமல் அதை லாஸ்ட்டாக வைக்கிற பால்ஸ் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த பால்ஸ் கரெக்டாக வைக்கணும். கீழே விழுந்துச்சு அப்படின்னா ப்ராப்பராக எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஒன் ஹவர் கழித்து நம்ம எடுத்து செக் பண்ணி பார்க்குறோம். செட் ஆகிடுச்சு நல்லா பக்காவாக. நமக்கு ஷேக்கிங் சுத்தமாக கிடையாது. இதை நம்ம எப்படி டிஸ்மேல் பண்ணோமோ அதே மாதிரி அசம்பிள் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை புதுசாக பார்க்காதவங்க வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய போட்டு வரோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்னும் தமிழில் வீடியோ நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோவில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இப்போ அதோடய சவுண்டை செக் பண்ணி பார்த்துடலாம்.